பொதுவா இந்திய திரைப்படங்கள்ல நல்ல கதை அம்சங்கள் இருக்கிற திரைப்படங்கள் அதிகமாக மலையாளத்துல தான் உருவாகி வருது. அப்படிப்பட்ட மலையாள திரையுலகத்தை நீதிபதி ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கை உலுக்க வச்சிருக்கு. அது பற்றிய ஒரு விரிவான தகவலை நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். மலையாள திரையுலக பேசுபொருளாக்கிய ஹேமா கமிட்டி தொடர்பான விஷயங்களை நாம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்திய திரைப்படங்கள் பற்றிய ஒரு சிறிய கண்ணோட்டத்தையும் தெரிஞ்சுக்கிறது அவசியம். பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பிரான்ஸை சேர்ந்த அகஸ்டே லூயிஸ் லூமியர் அப்படிங்கிற ரெண்டு சகோதரர்கள் கண்டுபிடிச்சதுதான் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திரைப்படங்களுக்கு முன்னோடியான நகரும் படம். இவங்க கண்டுபிடிச்ச ரெண்டு ஆண்டுலயே இந்தியாவுல, அதுவும் முதன் முதல்ல சென்னையில விக்டோரியா பப்ளிக் ஹால்ல சினிமாஸ்கோப் அப்படிங்கிற பேர்ல எட்வர்டு அப்படிங்கிற ஆங்கிலேயர் மக்களுக்கு திரையிட்டு காட்டினார். தென்னிந்தியாவுடைய முதல் திரையரங்கம் சென்னையில அப்போதைய மவுண்ட் தெருவுல வார்விக் மேஜர் அப்படிங்கிறவரால கட்டப்பட்டது. இந்த திரைப்படத்தை அந்த காலத்துல எலக்ட்ரிக் திரையரங்கு அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இதன் பிறகு cinema துறையில முக்கிய இடத்தை சென்னை வகிக்க தொடங்கினது. அதனோடு சேர்ந்து மலையாள சினிமாவும் மெல்ல வளர தொடங்கினது. இருபதாம் நூற்றாண்டுடைய பாதி வரைக்கும் மலையாள திரைப்பட தயாரிப்புகள் சுறுசுறுப்பு அடையல. அதன் பிறகுதான் மலையாள திரைப்படம் சுறுசுறுப்படைந்து எண்ணற்ற தரமான படங்களை கொடுக்க தொடங்குனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல குறிப்பிடத்தக்க அளவுல நல்ல படங்கள் பல மலையாளத்துல உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல வெளியான செம்மீன் சிறந்த திரைப்படத்துக்கான தேசிய விருதை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல கேரளாவுல பிலிம் சொசைட்டி இயக்கத்தினுடைய வளர்ச்சி காரணமாக மலையாள திரைப்பட உலகத்தை மற்ற திரையுலக திரைப்பட ஆர்வலர்களை திரும்பி பார்க்க வச்சது. அது முதல் இன்றைக்கு வரைக்கும் எண்ணற்ற சமூகம், காதல், சோசலிசம், நகைச்சுவை கலந்த திரைப்படங்களும் சிறந்த நாவல்களுடைய திரைப்பட உருவாக்கமும் கொஞ்சம் கூட தொய்வில்லாமல் மலையாளத்துல தோன்றி வருது. மலையாள திரைப்பட உலகத்துல கோலோச்சின பிரபல திரைப்பட நட்சத்திரங்கள் பல மொழிகளிலும் கூட இன்னைக்கு ஆதிக்க செலுத்த தொடங்கியிருக்காங்க. இப்படி பிரம்மாண்ட பாதையை அமைச்சிட்டு இருக்கிற மலையாள திரையுலகம் இப்போ ஹேமா கமிட்டி அறிக்கையால மிகப்பெரிய சூறாவளியில சிக்கி தவிக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் பிரபல நடிகை ஒருத்தர் கார்ல பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானதாக குற்றச்சாட்டு எழுந்தது. பிரபல நடிகர்களை நிர்வாகிகளாக கொண்ட அம்மா அப்படின்னு சுருக்கமாக அழைக்கப்படக்கூடிய association of Malayalam movie artist பிரச்சனையில சிக்கின முன்னணி நடிகர் திலீப்புக்கு ஆதரவாக இருந்தது. இதனால அதிருப்தி அடைந்த மலையாள நடிகைகள் பல பேரும் அம்மா சங்கத்திலிருந்து வெளியேறினாங்க. அதை தொடர்ந்து அவங்க ரெண்டாயிரத்தி பதினேழு மே மாசத்துல மலையாள நடிகைகள், பெண் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், தொழில்நுட்ப கலைஞர்களை கொண்ட புதிய சங்கம் ஒன்றை உருவாக்குனாங்க. அந்த சங்கத்துடைய பெயர் விமன் இன் cinema கலெக்டிவ் அப்படின்னு உருவானது. இந்த சங்கம் பத்திரிகையாளர்களை சந்திச்சு திரையுலக பெண்கள் பிரச்சனைக்காக அரசு ஒரு ஆணையம் அமைச்சு விசாரணை நடத்தணும்னு கோரிக்கை வச்சுது. அதை தொடர்ந்து அந்த சங்கத்தினர் முதல்வர் பினராயி விஜயனை சந்திச்சும் திரையுலகத்துல பணிச்சூழல் குறித்து ஒரு ஆய்வு செய்யணும் அப்படின்னும் வலியுறுத்தி மனு கொடுத்தாங்க. இதையடுத்து உடனடியாக உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி கே ஹேமா தலைமையில நடிகை டி சாரதா, ஓய்வு பெற்ற முதன்மை செயலாளர் வல்சவ குமாரி இவங்களை கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டது. இந்த ஹேமா கமிட்டி திரைத்துறை பணிச்சூழல் குறித்து பல்வேறு நபர்கள்ட்டையும் பேசி தகவலை திரட்டினது. நடிகர்கள் மட்டுமில்லாமல் ஒளிப்பதிவாளர்கள், ஒப்பனை கலைஞர்கள், ஆடை வடிவமைப்பாளர்கள் அப்படின்னு திரைப்படத்துறையில் உள்ள பல்வேறு பிரிவுகளிலும் இந்த கமிட்டி பணியாற்றக்கூடிய நபர்களிடம் உரையாடல் நடத்தினது. ஆதாரங்களாக வீடியோக்கள், ஆடியோக்கள், வாட்ஸ்அப் குறுந்தகவல் போன்றவற்றையெல்லாம் திரட்டினது. இதை தொடர்ந்து கமிட்டி தன்னுடைய அறிக்கையை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் அரசுகிட்ட கொடுத்தது. இந்த அறிக்கை இருநூத்தி தொண்ணூறு பக்கங்களை கொண்டதாக இருந்திருக்கு. ஆனா இந்த அறிக்கை விவரங்கள் கடந்த நான்கரை ஆண்டுகளாக அரசால் வெளியிடப்படாமல் காலந்தாழ்த்தப்பட்டே வந்தது. இதுக்கு பிரபல நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், குறிப்பாக ஆளும் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ உள்பட பலர் மீது புகார் எழுந்திருப்பதால அரசு காலம் தாழ்த்துவதாக கூட குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டது. இந்த நிலையில தான் ஐந்து பத்திரிகையாளர்களின் தொடர்ச்சியான சட்ட போராட்டம் காரணமாக ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இந்த அறிக்கை வெளியானது. முழு அறிக்கை இருநூத்தி தொண்ணூறு பக்கங்கள். ஆனா தனிநபர்களுடைய உரிமை பாதிக்காத வகையில பாலியல் ரீதியாக தங்களை துன்புறுத்திய அல்லது சீண்டிய நபர்களுடைய பெயர்களை பாதிக்கப்பட்ட பெண்கள் சொல்லியிருக்கிறத அடுத்து அது தொடர்பான தகவல்கள் அடங்கிய பக்கங்கள் நீக்கப்பட்டு இருநூத்தி முப்பத்தி மூணு பக்க அறிக்கை வெளியானது. அந்த அறிக்கையின்படி அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாட்டி காம்ப்ரமைஸ் அப்படிங்கிற வார்த்தைகள் திரைத்துறையில இருந்த இல்லாட்டி இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட திரைத்துறை தொடர்புடைய ஆண்களால் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வருவது சுட்டிக்காட்டப்பட்டது. இதன் பொருள் மறைமுகமாக நாங்க கூப்பிடும் போது எப்ப வேணாலும் பாலியல் உறவுக்கு தயாராக இருக்கணும் அப்படிங்கிறாங்க பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான பெண்கள் அப்படின்னு அறிக்கை சொல்லுது. பணியிடத்துல வரம்பு மீறல், பணிக்காக தங்கும் இடத்துல வரம்பு மீறுறது, பயணங்கள்ல ஆபாசமாக பேசுறது, குறுந்தகவல் அனுப்புறது, படங்கள் அனுப்புறது, தங்குமிடங்கள்ல அத்துமீறி நுழையிறது உள்ளிட்ட பிரச்சனைகள்ல திரைத்துறையில நுழையக்கூடிய பெண்கள் தொடர்ந்து சந்திப்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஹேமா கமிட்டி அறிக்கையில ஒரு முக்கியமான விஷயமும் கோடிட்டு காட்டப்பட்டிருக்கு. மலையாள திரையுலகம் பதினைந்து பேர் கொண்ட மாஃபியாக்களுடைய கையில இருக்கு. அரைகுறை ஆடையுடன் நடிக்க பெண்கள் கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். நெருக்கமான முத்த காட்சிகள் பலமுறை படமாக்கப்படுகிறது, காட்சிப்படுத்தப்படுகிறது. மாஃபியா கும்பலுடைய ஆதிக்கம் பாலியல் புகார் விசாரணை குழுக்களிலும் இருக்கிறது. உண்மையை வெளிப்படுத்துவோரை இயங்க விடாமல் தடை செய்யும் அளவுக்கு இந்த மாஃபியா கும்பல் செயல்படும். அவர்களை விசாரிக்க புகார் குழு அமைப்பது பெண்களின் துன்பத்தை அதிகரிக்குமே ஒழிய தீர்வாக இது அமையாது அப்படின்னும் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டியிருக்கு. திரைத்துறை ஆண் நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், இயக்குநர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. இவர்கள் அதிக செல்வத்தையும் புகழையும் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இத்தகைய குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அறிக்கை மறைமுகமாக சுட்டிக்காட்டியிருக்கு. திரைத்துறையில முக்கிய இடத்தை வகிக்கக்கூடிய ஆண்கள் cinema வாய்ப்பை பெண்கள் கோரும்போது சங்கேத வார்த்தைகள் பயன்படுத்துறதும் அதற்கு உடன்படாவிட்டால் திரைத்துறை வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்க விடாமல் செய்வதும் சுட்டிக்காட்டப்பட்டது. ஹேமா கமிட்டியிட்ட பேசின பெண்கள் பல பேரும் படப்பிடிப்பு தளங்கள்ல துணி மாற்றுவதற்கு தனி அறை இல்லை, கழிவறை கூட கிடையாது அப்படிங்கிற புகாரையும் சொல்லியிருக்காங்க. இத தீவிரமான மனித உரிமை மீறல் அப்படின்னு ஹேமா கமிட்டி சுட்டிக்காட்டியிருக்கு. அறிக்கையில இடம்பெற்றிருக்கிற புகார்கள் எல்லாமே ரெண்டாயிரத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வரையிலான நாலு ஆண்டு காலத்தில் நடந்தவையாகவும் இருக்கு. இந்த ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியானதும் மலையாள நடிகர் சங்கத்துடைய தலைவராக இருந்து வந்த மோகன்லால் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சார். அவரோட அந்த சங்கத்தின் நிர்வாகிகள் பல பேரும் ராஜினாமா செஞ்சாங்க. இதை தொடர்ந்து மோகன்லால் பத்திரிகையாளர்களை சந்திச்ச போது ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கைக்கு ஒட்டுமொத்த திரைத்துறையும் பதில் சொல்ல வேண்டிய நிலை இருக்கு, ஆனால் கேரள நடிகர் சங்கமான அம்மா மட்டுமே இதுக்கு பொறுப்பேற்க முடியாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். நீண்ட காலமாக மலையாள சினிமாவுல கோலோச்சி வரக்கூடிய மம்முட்டி ஹேமா கமிட்டி அறிக்கையை வரவேற்றிருக்கிறார். அதுல குறிப்பிடப்பட்டிருக்கிற பரிந்துரைகளை உடனடியாக அமல்படுத்துறதுக்கு தன்னுடைய ஆதரவையை தெரிவிச்சிருக்கிறார். இருந்தாலும் மலையாள திரைத்துறையில அதிகார குழு அப்படின்னு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற கருத்தையும் சொல்லியிருக்கிறார். ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியான நிலையில அந்த கமிட்டி கிட்ட புகார் தெரிவிக்காத பல பேர் அத்துமீறல் புகார்களை இப்போ பொதுவெளியில தெரிவிக்க தொடங்கியிருக்காங்க. அதோட நடிகை ஒருத்தர் இயக்குனரும் நடிகருமான சித்திக் மீது சிறப்பு புலனாய்வு குழு கிட்ட பாலியல் புகார் ஒன்றும் அளிச்சிருக்கிறார். இதையடுத்து அந்த நடிகர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது வரைக்கும் மலையாள நடிகர்கள் உள்பட பல பேர் மேல பதினேழுக்கும் மேற்பட்ட பாலியல் புகார்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாக தெரியுது. கேரள அரசுக்கு தேசிய மகளிர் ஆணையம் நீதிபதி ஹேமா கமிட்டியினுடைய முழு அறிக்கையையும் கேட்டிருக்கு. கேரள அரசு சிறப்பு விசாரணை குழு ஒன்றையும் இப்ப அமைச்சிருக்கு. அதுல நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகள் இடம்பெற்றிருக்காங்க. ஒவ்வொரு புகாரையும் விசாரிக்க தனி குழுக்கள் நியமிக்கப்பட இருக்கிறதாகவும் சிறப்பு புலனாய்வு குழு தலைவர் ஐஜி ஸ்வர்ஜன் குமார் தெரிவிச்சிருக்கிறார். எல்லா புகார்களும் முறையாக காவல்துறையில் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்படும் அப்படின்னும் கேரள அரசு அறிவிச்சிருக்கு. புகார்களுக்கு உள்ளான சில நடிகர்கள், இயக்குநர்கள்ட்ட இருந்து இதுவரைக்கும் எந்த ரியாக்ஷனும் வெளியாகல. ஹேமா கமிட்டியினுடைய முழு அறிக்கை, டிஜிட்டல் ஆதாரங்கள் உள்ளிட்டவற்றை சீலிடப்பட்ட கவர்ல சமர்ப்பிக்கணும் அப்படின்னு அரசுக்கு கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இதையடுத்து இந்த அறிக்கை நீதிமன்றத்தில் இப்போ சமர்ப்பிக்கப்பட இருக்கு. இந்த ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கையால மலையாள திரையுலகத்தை உலுக்கியதோ இல்லையோ, ஆளும் கட்சியை வெகுவாக அது பாதிக்க செஞ்சிருக்கு. மிகவும் தாமதமாக வெளியிட்டதற்காக மோசமான விமர்சனத்துக்கு ஆளும் அரசு ஆளாகி இருக்கு. பெண்கள் சந்திக்கக்கூடிய பாலியல் சீண்டல் பிரச்சனை திரைத்துறையில ஒண்ணும் புதுசு இல்ல, பல துறைகளிலும் இது இருக்கு அப்படின்னு நடிகை குஷ்புவும் சொல்லியிருக்கிறார். இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கிற நிலையில சென்னையில நடந்த தென்னிந்திய நடிகர் சங்க பெண் உறுப்பினர்கள் பாதுகாப்பு கமிட்டி ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதுல ஒரு முக்கியமான தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. பாலியல் புகார்களை விசாரித்து உண்மை இருக்கும் பட்சத்துல குற்றம் புரிந்தவர்கள் ஐந்து ஆண்டு திரைத்துறையில் பணிபுரிய தடை விதிக்க தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரை செய்யப்படும் அப்படிங்கிறது தான் அந்த தீர்மானம். விசாகா கமிட்டி பரிந்துரையின் பேர்ல தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய பெண் உறுப்பினர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கத்துல பாலியல் புகார்களை விசாரிப்பதற்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பில் உருவாக்கப்பட்ட கமிட்டி தான் இது. நீண்ட காலமாக பூனைக்கு யார் மணி கட்டுறதுங்கிற நிலை திரைப்படத்துறையில் இருந்து வந்த நிலையில மலையாள திரையுலகை அடுத்து மற்ற மாநிலங்களிலும் பாதிக்கப்பட்ட திரைத்துறை பெண்களும் இப்போ புகார் தெரிவிக்க தொடங்கியிருக்காங்க. இதன் மூலம் cinema துறையில எதிர்காலத்துல பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாகக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்குது.